நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பதுபோல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை.
என் அன்பு குழந்தைகளே, இந்த வார்த்தைகள் இயேசு கிறிஸ்து தம் சீடர்களுக்கு கொடுத்த மிக முக்கியமான கட்டளைகளில் ஒன்றாகும். இது வெறும் ஒரு எளிய அறிவுரை அல்ல, மாறாக ஒரு வாழ்க்கை நெறி. இதன் ஆழமான அர்த்தம் என்னவென்றால், நிபந்தனையற்ற அன்பு. பிறர் நம்மிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்து அன்பு செலுத்துவதல்ல, மாறாக எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நிபந்தனையின்றி அன்பு செலுத்த வேண்டும். அன்பு என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது பிறருக்கு உதவும் செயல்களிலும் கருணையான அணுகுமுறையிலும் மன்னிக்கின்ற மனப்பான்மையிலும் வெளிப்பட வேண்டும். என் மைந்தன் இயேசுவின் அன்பு தியாகத்தை அடிப்படையாகக் கொண்டது. அதேபோல பிறருக்காகச் சிறிய தியாகங்களை செய்வதிலும் அவர்களுடைய தேவைகளை நம்முடைய தேவைகளுக்கு மேலாக வைப்பதிலும் உண்மையான அன்பு வெளிப்படுகிறது. இந்த ஒரு கட்டளையை பின்பற்றினால் உலகில் அமைதியும் மனிதநேயமும் ஒற்றுமையும் தழைத்தோங்கும். இது எல்லா மக்கள் இனங்களும் கலாச்சாரங்களும் போற்றும் ஒரு உன்னதமான கொள்கையாகும். என் அன்பு குழந்தைகளே, விண்ணக ஆண்டவரும் நானும் உங்கள் மீது கொண்டுள்ள அன்பின் நிமித்தம் குற்றமற்ற இறைச்செம்மறியான இயேசு கிறிஸ்துவை பலியாக தந்தோம். அவரும் உங்கள் மீது கொண்டுள்ள அன்பின் நிமித்தம் பரிசுத்தரான அவர் உங்களுக்காக தம்மையே கொடூர சிலுவை சாவுக்கு கையளித்தார். எனவே என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் ஒருவர் ஒருவரை மன்னித்து அன்போடு வாழ வேண்டும் என்றே நாங்கள் விரும்புகிறோம்.
Thanks for watching your Vinnarasu channel. Please like and subscribe.